இப்போ மகாராஜா வீட்டு இக்கு வரும், வீட்டு கல்யாணம் இக்கு வரும். ஏன் வரணும் அப்படின்னா, வீடு அப்படிங்கிறது நெடில் தொடர் குட்டியில் வரும். ஏன் நெடில் தொடர் குட்டியில் வரும் அப்படின்னா, பிஎன்ஆகிறது டூ வருது பார்த்தீங்களா? இப்போ பிஎன்ஆங்கிறது நெடில் எழுத்து. அடுத்து வரக்கூடிய டூ வந்து என்னது? இட்டு கூட்டல் ஓ வருது, உகரம் வருது. அப்போ உகர சொல் வருது. அப்போ நெடிலை தொடர்ந்து வரக்கூடிய உகரம் ஆதலால் இதற்கு நெடில் தொடர் குட்டில் உகரம் என்று பெயர். வீடு அப்படிங்கிறது நெடில் தொடர் குட்டில் உகரமாக வருது. அப்ப நெடில் தொடர் குட்டில் உகரத்தை தொடர்ந்து காசா தாப்பா வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒற்றெழுத்து மிகும். இப்போ பாருங்களேன், நாடு கூட்டல் பற்று நாட்டுப்பற்று, ஏடு கூட்டல் அரசு ஏட்டரசு, பாடு கூட்டல் தென்றல் பாட்டு தென்றல், கூடு கூட்டல் பறவை கூட்டு பறவை. இப்ப பாடு பாட்டில் மாறுது, நாடு நாட்டில் மாறுது, கூடு கூட்டில் மாறுது, ஏடு ஏட்டில் மாறுது. அதே மாதிரி வீடு வீட்டில் மாறுதுல. அப்ப வீட்டில் மாறுகின்ற பொழுது இட்டு இருக்கு பார்த்தீங்களா? இட்டுக்கு அடுத்து டூ வருதா? இப்ப இட்டு என்ன எழுத்து? வல்லின எழுத்து. அப்ப வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய உகரம் வன்றொடர் குட்டியுகரம். அப்ப நெடில்தொடர் குட்டியுகரமாக இருந்து வீடு என்பது வீட்டாக மாறுகின்ற பொழுது வன்றொடர் குட்டிலுகரமாக வருது. அப்ப வன்றொடர் குட்டிலுகரத்தை தொடர்ந்து கண்டிப்பாக ஒற்றெழுத்து மிகும். அப்ப வீடு கூட்டல் கல்யாணம் வீட்டு கல்யாணம் விற்க வரணும். சரிங்களா?